அனைவருக்கும் வணக்கம். சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடியே, சுதந்திரம் பெறுவதற்கு 30 ஆண்டுகளுக்கு முன்னே தேவரினமான கள்ளர் சமூகம் தன்னுடைய குழந்தைகளுடைய படிப்புகளுக்காகவும் தன்னுடைய குழந்தைகளுடைய முன்னேற்றத்திற்காகவும் அவர்களுடைய வாழ்வாதாரமும் தரமும் உயர்வதற்காகவும் அவர்களே அந்த கள்ளர் இனத்துல சேர்ந்த பெரியவர்கள்கிட்ட இடத்தை தானமா பெற்று ஒவ்வொரு வீடு வாரியா வரி வசூல் பண்ணி, ஈவு போன்ற விஷயங்களை கிராமந்தோறும் வசூல் பண்ணி, ஒவ்வொரு நாட்டாமைகிட்டையும் பணம் வசூல் பண்ணி அவங்களுடைய ரத்தத்தாலும் வேர்வைகளாலும் உருவாக்கப்பட்டதான் கள்ளர் கல்வி நிலையங்கள் மற்றும் விடுதிகள். இந்த கள்ளர் கல்வி நிலையங்கள் மற்றும் விடுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தேவரினமான கள்ளர், maravar, அகமுடையர் மட்டும் பயன்பெற வகையில எந்த இடத்துலையுமே சட்டத்திட்டங்கள் கிடையவே கிடையாது. அந்த ஒரு பகுதி இருக்கு, ஒரு தாலுகாக்கோ இல்ல ஒரு 10 கிராமத்துக்கு ஒன்னோ ஒரு இடத்துல ஒரு கள்ளர் கல்வி நிலையங்கள் இருக்குது என்றா அந்த சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய ஆண்கள் பெண்களுக்கும் மாணவர்களுக்கும் பயனுள்ளதாக தான் இருந்திருக்கு. இதுல வந்து ஃபார்வர்ட் கிளாஸோ, பிற்படுத்தப்பட்டோரோ, இல்ல மிகவும் பிற்படுத்தப்பட்டோரோ, இல்ல ஷெட்யூல் கேஸ்ட் என்பவர்களோ யாருக்கும் பாகுபாடு இல்லாம அனைவருக்கும் சமமான ஒரே நிலையான கல்வியமும் மட்டும்தான் அந்த கள்ளர் பண்பாட்டு கல்வி நிலையங்கள் வந்து கொடுத்துருக்கு. இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு திட்டத்தை சுதந்திர இந்தியாவில இருந்து சுதந்திரத்துக்கு முன்ன இருந்து திட்டமிடலோடு செயல்பட்ட அந்த கள்ளர் கல்வி நிலையங்களையும் இன்னைக்கு திட்டமிட்டு இந்த திமுக அரசாங்கமானது சமூக நீதி நிலையம் என்று பெயர் மாற்றம் செய்கிறது. இது வந்து ஒரு இனத்தின் அடையாளத்தை அளிப்பதாக தான் ஒட்டுமொத்த தேவரினமும் கருதுகிறார்கள். ஆகையால இந்த அரசாங்கம் ஜீவோவை திருத்தி மறுபடியும் எப்போதும் போன்று முன்னிருந்த மாதிரியே கள்ளர் விடுதி, கள்ளர் கல்வி நிலையங்களை அதன் பேர்லேயே இயங்க வேண்டும். சீர்மரபினர் கல்வி நிலையங்களையும் அதன் பேர்லேயே இயங்க வேண்டும். அதற்கு ஜீவோ திருத்த வேண்டும் என்று இந்த அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம். அப்படி நீங்க திருத்தாம இதே நிலையே தொடரும் ஆனால் நாளைக்கு இது ஒரு புரட்சியாக ஒட்டுமொத்த தேவர் இனத்திலும் கள்ளர் மட்டும் அல்லாது கள்ளர், maravar, அகமுடையர் என்று ஒன்று கூடி ஒரு மாபெரும் புரட்சி இந்த தமிழகத்துல அரசாங்கத்துக்கு எதிராக நடைபெற இந்த அரசாங்கம் ஒத்துழைப்பு செய்திடக்கூடாது. ஆகையால இத இந்த தருணத்துல வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.